வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் உங்கள் ESAKI. So இது நம்ம Veranda Race TRB channel. So நம்ம Veranda Race TRB சேனலில் TNTET தேர்வுக்காக தொடர்ந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஷார்ட்கட்ஸ், ஒவ்வொரு சப்ஜெக்டில் எதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்த்து வரோம். ஸோ இந்த ஆண்டுக்கான டெட்டு தேர்வு, ஸோ இந்த மாத இறுதியில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம Veranda Race TRB சேனலில் தினந்தோறும் டெட்டு தேர்வுக்கு தேவையான வீடியோஸ் பார்த்து வர்றோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ TNTET 2022 பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நடந்த TET paper 2 original question பேப்பரில் அதோடைய ஆன்சர் கீ தான் நினச்ச போகிறோம், டிஸ்கஷன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் வந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ 2022 டெட்டு தேர்வு நமக்கு ஒரு ஆன்லைன் எக்ஸாமாக நடந்துச்சு. இதுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா 2019 தேர்வாக இருக்கட்டும், 2019 தேர்வு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னா 2017. ஸோ முந்தைய ஆண்டுகள் நடந்த தேர்வெல்லாம் நமக்கு ஆஃப்லைன் எக்ஸாமாக நடந்துச்சு. ஆனால் இந்த தேர்வு, ஸோ கடைசியாக 2022 நடந்த தேர்வு ஒரு ஆன்லைன் எக்ஸாம். கிட்டத்தட்ட ஒரு 13 தேர்வுகள், 13 ஷிஃப்டாக இந்த எக்ஸாம்ஸை என்ன செஞ்சாங்க, நடத்துனாங்க. ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிப்ரவரி 8, 2022 நடந்த டெட்டு பேப்பர் 2ல சோசியல் சயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம நினச்ச போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட நம்ம இந்த கிளாஸில் இன்னைக்கு ஒரு 60 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 91.
கொஸ்டின் நம்பர் 91. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல அப்படியே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா good afternoon, good afternoon ma'am. Okay, answer தெரிஞ்சுச்சுன்னா அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஸ்டின் நம்பர் 91, கஜினி முகமதுடைய படையெடுப்புக்கு முக்கியமான காரணம் யார்? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான காரணம், கஜினி முகமதுடைய படையெடுப்புக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி ஆன்சர், இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது. ஸோ இதுதான் மிக முக்கியமான காரணம். கஜினி முகமது அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா கஜினி முகமது பொறுத்தவரை 1000ல இருந்து 1027 வரை ஸோ இந்தியாவில் ஒரு 17 முறை இந்தியாவில் கஜினி முகமது படையெடுத்தார். ஒவ்வொரு முறையும் இந்தியாவின் மீது படையெடுத்து வரும் பொழுது செல்வங்களை கொள்ளடிக்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கமா இருந்தே தவிர இந்தியாவில் அவருடைய ஆட்சி பரப்பை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் அவருக்கு கிடையாது. ஸோ இந்தியாவில் கிட்டத்தட்ட இந்தியாவின் மீது 17 முறை அவர் படையெடுத்து வர்றாரு. இந்த 17 முறை படையெடுத்து வரும் பொழுது அதிகமான செல்வங்களை எடுத்துட்டு போற வழக்கம் தான் கஜினி முகமதுக்கு இருந்துச்சு. அதே போல இன்னொரு கேள்வி கேட்கலாம், இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் துருக்கிய மன்னன் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு ஆன்சர் கஜினி முகமது தான். சரிங்களா? ஸோ இவருடைய படையெடுப்பு 17 முறை, அதுக்கான காரணம் இந்தியாவில் செல்வத்தை கொள்ளையடிப்பது. சரிங்களா? இதுதான் அதுக்கு ஆன்சர். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 92, கீழ்கண்டவற்றுள் எது சரியான இணை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? Which one of the following pair is not true? எது வந்து சரியான இணை அல்ல? கேள்வியை நம்ம நல்லா வாசிக்கணும். இந்த இடத்துல தான் எப்போதுமே என்ன பண்ணிருப்பாங்க, சரியானதா தவறானதா அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ கரெக்டாக அதை வாசிச்சு ஆன்சர் பண்ணணும். சரியான இணை அல்லன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வெளிநாட்டு பயணிகள். ஒரு பக்கம் பயணிகளுடைய பேர், இன்னொரு பக்கம் அவர் எந்த நாட்டிலிருந்து வந்தாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 92ல பாருங்க. So Ibn Battuta Morocco, Abdul Razzaq பாரசீகம், Nikitin Russia, Domingo Paes China. So இதுல இபின் பாதுதா வந்து மொராக்கோ நாட்டிலிருந்து வந்த பயணி தான் கரெக்டு. அப்துல் ரசாக் பாரசீகம் கரெக்டு, நிகிடின் ரஷ்யா இதுவும் கரெக்டு, டொமிங்கோ பயஸ் தான் தவறு. ஸோ டொமிங்கோ பயஸ் நமக்கு தவறு. டொமிங்கோ பயஸ் சீனா கிடையாது, சரிங்களா? ஒரு ரோம் நாட்டை சார்ந்த பயணி டொமிங்கோ பயஸ். அப்போ இதுதான் ஆன்சர். அப்போ கொஸ்டின் நம்பர் 92க்கு ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா டொமிங்கோ பயஸ் சீன பயணி தான் ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number 93, கொஸ்டின் நம்பர் 93, கேந்திரம் எனும் கோட்பாடு எந்த காலத்தில் தோன்றியது? ஆப்ஷன் ஏல லேட்டர் வேதிக் பீரியட், பின்வேத காலம். ஆப்ஷன் பில ரிக்வேத காலம். ஆப்ஷன் சில பெருங்கற்காலம். ஆப்ஷன் டில இரும்பு காலம். சரிங்களா? அப்ப இந்த கேந்திரா, the idea of Kendra. So இந்த ஐடியா ஆஃப் கேந்திரா அப்படிங்கிறது என்ன, இது வந்து இந்த பிரின்சிபல் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரின்சிபல் வந்து ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னா ஆப்ஷன் டி, இரும்பு காலத்திலே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நம்ம காலத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா காலம். ஸோ காலம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இதை நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரிப்போம். ஒன்று கற்காலம், ஸோ இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா உலோக காலம். கற்காலம், இன்னொன்று உலோக காலம். கற்காலத்தை ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரிக்கலாம். ஸோ ஒன்று வந்து பழைய கற்காலம், இன்னொன்று புதிய கற்காலம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். இந்த உலோக காலத்தை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம். ஒன்று செம்பு காலம், இன்னொன்று இரும்பு காலம். ஸோ அப்படி ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம் உலோக காலத்தை. சரிங்களா? ஸோ வந்து இப்போ இதில் இந்த கேந்திரம் அப்படிங்கிற கோட்பாடு ஸோ எந்த காலத்தில் தோன்றுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தா இந்த இரும்பு கற்காலம், இந்த இரும்பு காலத்தில் தான் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஆனால் முத முதல்ல மனிதன் அறிந்த உலோகம் எது அப்படின்னு கேள்வி கேட்டா ஸோ செம்பின் பயன்பாடு தான் மனிதன் முத முதல்ல அறிந்தான். ஸோ அதுக்கப்புறம் தான் இரும்பின் பயன்பாடு இந்தியாவில் தெரிய வருது. ஸோ இந்த இரும்பின் பயன்பாடு இந்தியாவில் வேதிக் பீரியட், வேத காலத்துல தான். வேத காலம், வேத காலம் என்பது எப்போ? இயர். ஸோ வேத காலம் என்பது பொது ஆண்டிற்கு முன்னால ஒரு 1500ல இருந்து 600 வரை. ஸோ இந்த காலத்தான் வேத காலம், வேதிக் பீரியட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு தான் இரும்பின் பயன்பாடு தெரியும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த கேந்திரம் என்ற பிரின்சிபல் இரும்பு காலத்தை தெரிய ஆரம்பிச்சு. ஸோ அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 94. கொஸ்டின் நம்பர் 94 பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது கேட்டிருக்காங்க. அதாவது which of the following pair is wrongly matched. So எது வந்து தவறாக பொருத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கமெண்ட் தெரியுதா சார்? கமெண்ட் தெரியுது. ஓகே மேம், ஓகே, கமெண்ட் பார்க்குறேன். ஓகே, கமெண்ட் தெரியுதா சார்? கமெண்ட் தெரியுது. ஓகே, சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 94. கீழ்கண்டவற்றுள் வாய்ஸ் ஸ்லோவா இருக்கு சார். வாய்ஸ் ஸ்லோவா இருக்கா? இப்போ ஓகே, சரி பார்க்கலாம். ஸோ கீழ்கண்ட ஒற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தவறாக பொருந்துள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, இந்த பக்கம் திட்டங்கள் கொண்டு வந்தது. ஸோ இந்த பக்கம் யார் கொண்டு வந்தா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நிலையான நிலவரி திட்டம் கார்ன்வாலிஸ், தாமஸ் மன்றோ ரயத்வாரி முறை, வில்லியம் பெண்டிங் மகள்வாரி முறை, வெல்லெஸ்லி ஜமீன்தாரி முறை. ஸோ இதில் எது வந்து தவறாக புரிஞ்சிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. Question number 94. So 94வது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும்? 94வது கொஸ்டினுக்கு ஆன்சர் 94. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 94வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி தான் இருக்கு ஆன்சர், வெல்லெஸ்லி பிரபு ஜமீன்தாரி முறை. சரிங்களா? ஏன்னா ஸோ கார்ன்வாலிஸ் பிரபு நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு, கரெக்டு. தாமஸ் மன்றோ ரயட்வாரி முறையை கொண்டு வந்திருப்பாரு, கரெக்டு. வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறையை கொண்டு வந்திருப்பாரு, அதுவும் கரெக்டு. வெல்லஸ்லி பிரபு ஜமீன்தாரி முறையை கொண்டு வந்திருக்க மாட்டார். ஸோ வெல்லஸ்லி பிரபு கொண்டு வந்தது என்ன அப்படின்னா துணைப்படை திட்டம். துணைப்படை திட்டம் தான் வெல்லஸ்லி பிரபு கொண்டு வந்திருப்பார், துணைப்படை திட்டம். சரிங்களா? துணைப்படை திட்டம் தான் வெல்லஸ்லி பிரபு கொண்டு வந்திருப்பார். ஸோ அப்போ இங்கே ஜமீன்தாரி முறையை கொடுத்ததுனால ஸோ அது ஒன்று மட்டும் நமக்கு தவறு. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர் 94வது கொஸ்டினுக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number 95. Question number 95 கல்வெட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 95வது கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னா 95ல தவறான இணை. ஸோ இந்த பக்கம் கல்வெட்டுகள் கொடுத்து ஸோ இந்த பக்கம் யார் காலம் சார்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, காரவேலர். ஸோ காரவேலர் கதிகும்பா கல்வெட்டு, அதே போல ருத்ரதாமன் கிர்னார் கல்வெட்டு, தனதேவன் ஐகோலை கல்வெட்டு, சமுத்திரகுப்தர் அலகாபாத்தும் கல்வெட்டு. ஸோ இந்த மாதிரி கொடுத்து இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தவறான பொருந்து உள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு தவறாக பொருந்து உள்ளது எது அப்படின்னு நம்ம பார்த்தா ஆப்ஷன் சி, சி தான் நமக்கு தவறு. ஸோ தனதேவன் ஐகோலை கல்வெட்டு கிடையாது. ஸோ இதுதான் தவறாக மேட்ச் ஆயிருக்கு, மற்றது எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அப்போ கொஸ்டின் நம்பர் 95க்கு ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number 96. 96வது கொஸ்டின் மேட்ச் the following வந்து நம்ம கேள்வி கேட்டிருக்காங்க. மேட்ச் the following இது என்னன்னா, இந்த பக்கம் யார் யார் வந்து இருந்த யார் யார் எந்தெந்த இடத்துல தூக்கிலிடப்பட்டாங்கன்னு அந்த கேள்வி. இது பாளையக்காரர்கள் இருந்து இந்த கேள்விகள் நம்ம கேட்டிருக்காங்க. பாளையக்காரர்கள் குறிப்பா வந்து பார்த்தோம்னா இந்த பாளையம் என்பது என்னன்னா ஒரு பெரிய நிலப்பகுதி, அதை ஆட்சி பண்ணுவாங்க நம்ம பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ தமிழ்நாட்டை மொத்தம் 72 பாளையங்களாக பிரிச்சிருப்பாங்க. இதுல கிளர்ச்சி பண்ண கிளர்ச்சியாளர்கள் அவங்க எங்கெல்லாம் வந்து கிளர்ச்சி பண்ண கிளர்ச்சியாளர்கள் எங்கெல்லாம் அவங்க தூக்கிலிடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வியே. First one Kayathar. So Kayathar. So கயத்தாறுல யாரை தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கயத்தாறு. ஸோ கட்டபொம்மன். சரிங்களா? கயத்தாறுல கட்டபொம்மனை தூக்கிலிட்டிருப்பாங்க ஒன்று. அடுத்து நாகலாபுரம். நாகலாபுரத்துல இந்த கட்டபொம்மனுடைய படைத்தளபதி சிவசுப்பிரமணியனை தூக்கில விட்டுருப்பாங்க. அதுக்கடுத்து பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சியில மரு சகோதரர்கள், சாரி பாஞ்சாலங்குறிச்சியில யாரை தூக்கில போட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சரிங்களா, பாஞ்சாலங்குறிச்சியில செவத்தியாவை தூக்கில போட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் திருப்பத்தூர் கோட்டையில மரு சகோதரர் தூக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ கொஸ்டின் நம்பர் 96க்கு பி ஆன்சர் நமக்கு வரும். அதாவது 3, அப்புறம் பிக்கு வந்து பார்த்தோம்னா பிக்கு வந்து 1, அதுக்கு சிக்கு வந்து 4, டிக்கு வந்து 2. ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர் கொஸ்டின் நம்பர் 96க்கு. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் 97, முகமது பின் காசிம் சிந்துவின் மீது படையெடுத்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லிம் படையெடுப்பாளர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆன்சர் முகமது பின் காசிம் தான். முகமது பின் காசிம் தான் இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமிய படையெடுப்பாளர். ஸோ இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் சிந்துவின் மீது எந்த ஆண்டு படையெடுத்து வந்தார் அப்படின்னு தான் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு ஆன்சர். பொது ஆண்டு 712 படையெடுத்து வர்றார். ஸோ இந்தியாவில் படையெடுத்து வந்த முதல் இஸ்லாமிய படையெடுப்பாளர் யாருன்னு கேட்டால் அது முகமது பின் காசிம் தான். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரேபிய படையெடுப்புல வந்துடும் நமக்கு. இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் அரேபியர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தாலும் அது முகமது பின் காசிம் தான். இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லீம் படையெடுப்பாளர் யாரு அதுன்னு கேட்டாலும் முகமது பின் காசிம் தான். ஸோ இதுக்கு ஆன்சர் பொது ஆண்டு 212. 97வது கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். 98.
98வது கொஸ்டின், டேஸ் விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜி இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது வந்து அலாவுதீன் கில்ஜியுடைய இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அலாவுதீன் கில்ஜி அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா தெரியும், டெல்லி சுல்தான்கள்ல மிக ஒரு முக்கியமான ஒரு மன்னர் அலாவுதீன் கில்ஜி. டெல்லி சுல்தான்கள்ல மிக முக்கியமான மன்னர் அலாவுதீன் கில்ஜி. டெல்லி சுல்தான்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் டெல்லி சுல்தான்கள், இந்தியாவில் டெல்லி சுல்தான்கள் அது 1206 தொடங்கி 1726 வரை ஒரு 320 வருஷம் இந்தியாவில் டெல்லி சுல்தான்கள் ஆட்சி பண்றாங்க. மொத்தம் ஒரு 5 மரபு ஆட்சி பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அடிமை வம்சம் தொடங்கி அடிமை வம்சம், அடுத்து கில்ஜி வம்சம், அடுத்து துக்ளக் வம்சம், அதுக்கப்புறம் சையது வம்சம், கடைசியாக லோடி மரபு. ஸோ இப்படி 5 மரபு ஆட்சி பண்றாங்க. அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி. இதுல கில்ஜி மரபுல மிகச்சிறந்த ஆட்சியாளர் தான் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. கில்ஜி மரபுல மிகச்சிறந்த ஆட்சியாளர் அலாவுதீன் கில்ஜி. ஸோ இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் காலத்துல இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் எதுன்னு கேட்டா தௌலதாபாத். சரி, தௌலதாபாத், தேவகிரி என்று அழைக்கப்பட்ட தௌலதாபாத் தான் இவர் காலத்துல இரண்டாவது வலிமை வாய்ந்த ஒரு இடமா இருந்துச்சு. தன்னைத்தானே இரண்டாம் அலெக்சாண்டர் அழைத்துக் கொண்டவரும் அலாவுதீன் கில்ஜி தான். அது மட்டும் இல்லாமல் நிலையான நிரந்தர படை திட்டத்தை இவர் தான் நிரந்தர படையை இவர் தான் உருவாக்குனாரு. அது மட்டும் இல்லாம படை வீரர்களுக்கு ஊதியத்தை பணமாக வழங்கிய சுல்தான் யாருன்னு கேட்டாலும் அதுவும் அலாவுதீன் கில்ஜி தான். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number 99. அடுத்த question, the Rigvedic people cultivated யாவம் means, அதாவது ரிக்வேத கால மக்கள் பயிரிடப்பட்ட யாவம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரிக்வேத கால மக்கள், ஸோ அவங்க பயிரிட்ட யாவம் அப்படிங்கிறது இந்த எந்த பயிரை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. முதல்ல ரிக்வேத காலம். ஸோ ரிக்வேத காலம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா வேதிக் பீரியட். ஸோ வேத காலம் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சா பொது ஆண்டிற்கு முன்னால பொது ஆண்டிற்கு முன்னால 1500ல இருந்து பொது ஆண்டிற்கு முன்னால 600 வரை. இதான் வேத காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு ஏன் வேத காலம் பேர் வந்துச்சு அப்படின்னா வேதங்கள் தொகுக்கப்பட்டது. ஸோ அதனால நம்ம என்ன சொல்றோம், வேத காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வேதங்கள் தொகுக்கப்பட்டது. ஸோ அதனால நம்ம இதை வேத காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வேத காலகட்டத்துல இந்தியாவுல ஆரியர்கள் வாழ்ந்தாங்க. வேத காலத்துல இந்தியாவில யார் வாழ்ந்தா? ஆரியர்கள் வாழ்ந்தாங்க. ஸோ ஆரியர்கள் தான் வேத காலத்துல இந்தியாவில வாழ்ந்தாங்க. இந்த வேத காலத்துல மக்கள் பயிரிட்ட பயிர் யாகம் என்பது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பார்லியை தான் அப்படி குறிக்கிறாங்க. பார்லி. ஸோ வேத காலத்துல பார்லி என்ற ஒரு பயிரை தான் அப்படி குறிக்கிறாங்க, பார்லி. ஸோ இதான் இதுக்கு ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். Question number 100. So question number 100, dash Confucius காலத்தில் முந்தைய தத்துவ ஞானிகளில் தலை சிறந்தவர், இவரை விட 53 வயது மூத்தவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. Question number 100. So 100வது கேள்விக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் ஆன்சர், லாவேஸ். சரிங்களா? So option D answer. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number 101. 101வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த வாக்கியம் தவறானது? Which one of the following statement is not correct? So எந்த ஸ்டேட்மெண்ட்டு, இந்த வாக்கியம் ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே இங்கே தான் என்ன பண்ணிருப்பாங்க, எது தவறு எது கரெக்டு அந்த மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப கீழ்கண்டவைகளில் எந்த வாக்கியம் தவறானது அப்படிதான் கேள்வி. ஸோ ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஒரு 4 ஸ்டேட்மெண்ட்டு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பாளையம் என்ற சொல் ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாமை அல்லது சிற்றரசை குறிக்கும். இது ஃபர்ஸ்ட் ஏல கொடுத்துருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பில அவர்கள் பரம்பரையாக 72 பாளையக்காரராக இருந்திருக்கக்கூடும். அடுத்து சில பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பதில் சுதந்திரமாக செயல்பட்டனர். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாயக்க அரசர்களுக்கு தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பாளையக்காரர்கள் உதவி புரிந்ததில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல தவறான வாக்கியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியில் ஒரு இராணுவ முகாமை குறிக்கும், சிற்றரசை குறிக்கும். இது கரெக்ட் சரிங்களா? ஸோ பாளையம் என்பது ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாமை குறிக்கும், கரெக்ட். ரெண்டாவது, பரம்பரையாக 72 பாளையக்காரர்கள் இருப்பார், கரெக்ட், இதுவும் கரெக்ட். ஏன்னா பாளையங்கள்ல மொத்தம் மதுரைக்கு இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு 72 பாளையங்களாக பிரிச்சாங்க. கரெக்டு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பதில் சுதந்திரமாக செயல்பட்டனர். இதுவும் கரெக்ட் தான், சுதந்திரமாக செயல்பட்டாங்க. சரிங்களா? ஆனா இதுதான் தவறு. ஸோ அப்ப அந்த கேள்விக்கு ஆன்சர் டி ஆன்சர் தான் ஆன்சர். நாயக்க அரசர்களுக்கு தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பாளையக்காரர்கள் உதவி புரிந்ததிலே கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. பாளையக்காரர்களுக்கு அவங்க நாயக்க அரசர்கள் பாளையக்காரர்கள் ஹெல்ப் பண்ணாங்க. சரிங்களா? ஆனா உதவி புரிந்ததில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் தவறானது. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 102 என்னன்னா மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. 102வது கொஸ்டின் மேட்ச் the following. So 102 first one Gillespie, இந்த பக்கம் மஞ்சி, ஜாக்கோபியன் கழகம், அடுத்து மங்கள் பாண்டே. ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜில்லெஸ்பி. ஜில்லெஸ்பி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ஜில்லெஸ்பி நமக்கு தெரியும். வந்து பார்த்தோம்னா ஜில்லெஸ்பி வேலூர் கழகத்தில் தொடர்புடையவர். அப்புறம் மஞ்சு என்பது சந்தார்கள் கிளர்ச்சி தொடர்புடையது. ஜாக்கோபியன் கழகம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கப்பட்டினம். மங்கள் பாண்டே பராக்பூர். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து ஒரு மேட்ச் ஃபாலோயிங் டெல்லி சுல்தான்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏன்னா டெல்லி சுல்தான்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடம். ஏன்னா அதுல இருந்து எத்தனை கேள்வி தொடர்ந்து வந்துட்டே இருக்கு பாருங்க. ஸோ இதுவும் டெல்லி சுல்தான்கள்லேருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். கொஸ்டின் நம்பர் 103. 103 பாருங்க. ரஷ்யா சுல்தானா, ரஷ்யா சுல்தானா, அதே போல கியாசுதீன் பால்பன், ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி தான் இதுக்கு ஆன்சர். அதாவது ரஷ்யா சுல்தானா என்பது 1836 டு 1240 வரைக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா டெல்லி சுல்தான்கள்ல அடிமை வம்சத்துல ஆட்சி பண்ற இளவரசி தான் ரஷ்யா சுல்தானா. அது மட்டும் இல்லாமல் இடைக்காலத்தை ஆட்சி செய்த முதல் முஸ்லிம் பெண்ணரசி யாருன்னு கேட்டாலும் அதுவும் ரஷ்யா சுல்தானா தான் ஆட்சி பண்ணாங்க.
இடைக்காலத்தை ஆட்சி பண்ண முதல் முஸ்லீம் பெண்ணரசியும் ரஷ்யா சுல்தானா தான். அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ஸோ கியாசின் பால்பன். பால்பன் எடுத்தோம்னா 1866 டு 1887 வரைக்கும் பால்பன் ஆட்சி பண்றாரு. இதுதான் அடிமை வம்சத்துல சிறந்த அரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டா அடிமை வம்சத்துல சிறந்த அரசர் பால்பன். அடிமை வம்சத்துல சிறந்த அரசர் யாரு? பால்பன் தான் சிறந்த அரசர். அடுத்து ஜலாலுதீன் கில்ஜி. ஜலாலுதீன் கில்ஜி.